வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 41வது தலைப்பு, தன்னை அறிதலும் பிறரை அறிதலும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். மனத்தை அறிதல் என்பது ஒருவரின் பண்புகள் மற்றும் செயற்பாடுகளை மட்டுமே அறிதல் என்றாகாது. அவரின் மனம் சார்ந்த சூழல்களையும் மனத்தின் போக்குகளையும் ஆய்ந்து அறிவதாகும். மனிதனின் இயக்கத்திற்கு மனமே அடிப்படை ஆற்றலாக அமைகிறது என்றாலும், மனத்தின் இயக்கத்திற்கு அம்மனம் சார்ந்த சூழல்களே முதன்மையான ஆதாரமாக அமைகிறது. அதாவது மனத்தை கட்டமைப்பதில், மனத்தை இயங்க வைப்பதில் மனத்தோடு தொடர்புடைய சுற்றுச்சூழல்கள் பெரும்பங்கு வகிக்கின்றன. பெற்றோரின் வழி பெறப்படும் பாரம்பரிய பண்புகளால் கருவுறும் பிறவி மனம் படிப்படியாய் தொடர்புடைய புறச்சூழல்களால் உள்வாங்கப்படும் அல்லது திணிக்கப்படும் தாக்கங்களால் முழுமை பெறுகிறது. இவ்வாறு முழுமை பெறும் மனத்தை அகமனமாகவும் புறமனமாகவும் பிரித்தறியலாம். அதாவது பிறவி மனத்தை அகமனமாகவும் குடும்பம், சமூகம் போன்றவற்றால் கட்டமைக்கப்பெறும் மனத்தை புறமனமாகவும் புரிந்து கொள்ளலாம். இவ்விரு மனநிலைகளையும் அறிந்து கொள்ளுதலே மனத்தை அறிதலாகும். புறமனமானது மனிதனை சுற்றியுள்ள யாவற்றோடும் கொண்டுள்ள உறவுகள் மற்றும் தொடர்புகளை பொறுத்து அமைவதால் அத்தகைய உறவுகளின் அடிப்படையான பண்புகளையும் போக்குகளையும் அறிவதிலிருந்தே மனத்தை முழுமையாக அறிந்து கொள்ள இயலும். அதாவது மனத்தை அறிதல் அல்லது தன்னை அறிதல் என்பது தன்னோடு மட்டுமின்றி தன்னை சுற்றி சூழ்ந்துள்ள உறவுகளையும் தொடர்புகளையும் அறிவதேயாகும். மனிதனின் ஒவ்வொரு அசைவிலும் மனத்தின் பங்களிப்பு முதன்மையானதாகும். மனத்தின் ஈடுபாடு இல்லாமல் மனிதனால் எந்த ஒன்றிலும் ஈடுபட இயலாது. மனிதன் ஒன்றில் ஈடுபடுவதாயினும் அல்லது பிறரை ஈடுபட வைப்பதாயினும் அதற்கு மனத்தின் ஈடுபாடு இன்றியமையாததாகும். அத்தகைய மனத்தை அறியாமல் மனத்தின் ஈடுபாட்டை தீர்மானிக்க இயலாது. அமைப்பாக்க நடவடிக்கையிலும் மனத்தின் ஈடுபாடு மிக இன்றியமையாதது என்பதை உணரலாம். அமைப்பாக்க பணிகளை ஆற்றுவோர் மற்றும் அமைப்பை வழிநடத்துவோர் தத்தமது மனநிலையையும் அமைப்புக்குரியவர்களின் மனநிலையையும் அறியாமல் வெற்றிகரமாக செயலாற்ற இயலாது.
ஒவ்வொருவரும் தனித்தனியான மனநிலையை கொண்டிருந்தாலும் அவரவர் சார்ந்த புறச்சூழல்களை பொறுத்து அவர்களுக்கிடையில் ஒரு பொது மனநிலையையும் கொண்டிருப்பது இயல்பேயாகும். மனிதனுக்கு அகமனமும் புறமனமும் இருப்பதைப் போலவே தனிமனமும் பொதுமனமும் உண்டு. அகமனமும் புறமனமும் இணைந்த ஒரு மனத்தை தனிமனம் என அறியலாம். இது தனி நலன்களை முதன்மையாக கொண்டிருக்கும். தனிமனமும் கூட்டு மனமும் இணைந்த ஒரு மனத்தை பொதுமனம் என அறியலாம். இது பொதுநலனை முதன்மையாக கொண்டிருக்கும். இத்தகைய தனிமனத்தையும் கூட்டு மனத்தையும் இணைத்து பொதுமனத்தை வென்றெடுப்பதே அமைப்பாக்க நடவடிக்கையின் அடிப்படையாகும். ஒரு பொது அடையாளத்தின் அடிப்படையிலும் குறைந்த அளவிலான ஒரு உடன்பாட்டின் அடிப்படையிலும் ஒன்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து இயங்கும் ஒருமித்த மனநிலையே கூட்டு மனம் எனலாம். கூட்டுச் சேருவோரின் நலன்களை மட்டுமே முதன்மையாக கொண்டிருந்தால் இது அவர்களுக்கான குழுமனம் அல்லது தனிமனமாகவே அமையும், பொதுமனம் ஆகாது. கூட்டு மனம் கொண்டு இயங்கும் ஒரு குழுவோடு இணையாத, இணைய வாய்ப்பில்லாத அதே வேளையில் பொது அடையாளம் உள்ள பிறரின் நலன்களையும் முதன்மையாக கொண்டிருந்தால் அதுவே பொதுமனமாகும். குழுமனம் அல்லது கூட்டு மனத்தை அமைப்பு மனம் என்றும் அறியலாம். இது குடும்பம், குலம், சாதி, மதம், மொழி, இனம், தேசம், அரசு போன்ற அமைப்பு வடிவங்களில் அவ்வப்போது தேவைகளின் அடிப்படையில் மாறி மாறி இயங்கும். இவை மட்டுமின்றி இயக்கம், கட்சி மற்றும் வணிக நிறுவனம் போன்ற அமைப்பு வடிவங்களிலும் கூட்டு மனம் இயங்குவதை காணலாம். அதாவது தன் மனம் என்னும் தனிமனம் கொண்டுள்ள ஒவ்வொருவருக்கும் தான் சார்ந்துள்ள குடும்ப மனம் என்னும் கூட்டு மனமும் உண்டு. அதை போலவே குலமனம், சாதி மனம், மதமனம் போன்ற ஏராளமான கூட்டு மனம் என்னும் அமைப்பு மனங்கள் உண்டு. இவை யாவும் ஒவ்வொருவருக்கும் உள்ள சமூக உளவியல் பண்பாகும். அமைப்பாக்க நடவடிக்கைகளில் இத்தகைய கூட்டு மனம் என்னும் சமூக உளவியலே மூலாதாரமாக இயங்குகிறது. தனிநபர் ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கான தேவைகளின் அடிப்படையில் அல்லது தொடர்புகளின் அடிப்படையில் இத்தகைய கூட்டு மனம் என்னும் சமூக உளவியலின் பண்புகள் மற்றும் போக்குகள் தன்னியல்பாகவே அமைந்திருப்பதை காணலாம். ஒருவரின் உளவியல் பண்புகள் மற்றும் போக்குகள் யாவும் அவருக்குரிய சமூக உளவியலோடு தொடர்புடையவையாகும். சமூக உளவியல் பார்வையின்றி தனிமனித உளவியலை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் இயலாது. ஒருவர் தன்னைத்தானே அறிந்து கொள்ளுவதாயினும் பிறரை அறிந்து கொள்வதாயினும் அவரவர் சார்ந்த சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் பண்பாடு போன்ற புறச்சூழல்களின் பின்னணிகளை பற்றிய புரிதல் இன்றியமையாத ஒன்றாகும்.
இப்பின்னணிகள் ஒவ்வொன்றும் தனிநபரின் உளவியலில் தனித்தனியே ஆளுமை செலுத்தக்கூடியவையே ஆகும். குடும்பம், குலம், சாதி, மதம் போன்ற சமூக உளவியல் கூறுகள் மட்டுமின்றி அரசியல், பொருளாதாரம் மற்றும் பண்பாடு போன்றவற்றின் உளவியல் கூறுகளும் தனிநபரின் உளவியலை கட்டமைப்பதில் பெரும்பங்கு வகிக்கின்றன. அதாவது ஒவ்வொரு தனிமனித உளவியலிலும் சமூக உளவியலோடு அரசியல் உளவியல், பொருளாதார உளவியல் மற்றும் பண்பாட்டு உளவியல் போன்ற புறச்சூழல் உளவியல் பின்னணிகள் இணைந்த கூட்டு உளவியலின் தாக்கம் இடம்பெற்றிருக்கும். இப்பின்னணிகள் பற்றிய புரிதலின்றி மக்களை வெற்றிகரமாக அணிதிரட்டவோ அமைப்பாக்கவோ இயலாது. பொதுவாக தனிமனித உளவியலும் கூட்டு உளவியலும் இணைந்தே தனிநபரை வழிநடத்துகின்றன. தான் என்கிற தனிமனமும் தன் குடும்பம், தன் சாதி, தன் மதம், தன் மொழி, தன் இனம், தன் நாடு போன்ற வகையிலான கூட்டு மனமும் இணைந்தோ பிரிந்தோ மனிதனை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. அமைப்பாக்க நடவடிக்கையில் இத்தகைய தனிநபருக்கான கூட்டு மனத்தின் அல்லது கூட்டு உளவியலின் பங்களிப்பே முதன்மையானதாகும். ஒவ்வொருவரிடமும் இயல்பாக அமைந்துள்ள கூட்டு மனம் ஒரு பொது உடன்பாட்டின் அடிப்படையில் பொது நலன்களை முன்னிறுத்தி பொதுமனமாக ஒருங்கிணையும் நிலையில்தான் அமைப்பாதல் நிகழ்கிறது. அவ்வாறு பொது நலன்களை முன்னிறுத்தாத நிலையில் தனிநபரிடையே காணும் கூட்டு மனமும் தனி நலன்களுக்கு உரியதாகவே அமையும். நான் என் எனும் தனிநலன் மனோநிலை மேலோங்கும் நிலையில் கூட்டு நலன்களும் பொது நலன்களும் பின்னுக்கு தள்ளப்படுகின்றன. பிறரோடு இணைவதற்கும் பிறரை இணைப்பதற்கும் இம்மனோநிலையே மிக பெரும் தடையாக அமைகிறது. அதாவது அமைப்பாக்க நடவடிக்கைக்கு இது முற்றிலும் பகையாக விளங்குகிறது. தனி நலன்கள் மற்றும் கூட்டு நலன்களை அடிப்படையாக கொண்ட மனோநிலையிலிருந்து பொது நலன்களுக்குரிய மனோநிலையை பெறுவதற்கான பரிணாம போராட்டமே அமைப்பாதலாகும். அமைப்பாக்க நடவடிக்கையில் ஒவ்வொரு தனிநபரும் இத்தகைய உளவியல் போராட்டங்களை எதிர்கொண்டேயாக வேண்டும். இதில் வெற்றி பெறுவோரால் மட்டுமே அமைப்பாக்க நடவடிக்கையும் வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்ல இயலும். பொது நலன்களுக்கான பொது மனோநிலையை வென்றெடுத்திட தன்னை அறிதலும் பிறரை அறிதலும் மிக இன்றியமையாத சவால்கள் நிறைந்த தேவைகளாகும். தன்னை அறிய முடியாதவர்களால் ஒருபோதும் பிறரை அறியவே முடியாது. தன்னையோ பிறரையோ அறிய இயலாதவர்களால் ஒருபோதும் தன்னையும் பிறரையும் அமைப்பாக்கவே இயலாது. பொதுவாக மனிதன் தன்னை அறிவதற்கு மேற்கொள்ளும் முயற்சியை விட தன்னை சுற்றியுள்ளவர்களை அறிவதற்கே பெரிதும் முயற்சிக்கிறான். தன்னை அறிவதற்கு முயற்சிக்காத நிலையில் பிறரை அறிவதற்கான அவனது முயற்சி வெற்றி பெறுவதில்லை.
தன்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிற அவனால் பிறரை அவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. தான் மட்டுமே தனக்கு பாதுகாப்பு என நம்ப முடிகிற அவனால் பிறரை அவ்வாறு நம்ப முடிவதில்லை. தான் மட்டும்தான் தனக்கு போட்டியாக இருப்பதில்லை என்பதை அறிய முடிகிற அவனால் பிறரை போட்டியாளர்களாக மட்டுமே கருத முடிகிறது. இவ்வாறு தன்னை மட்டுமே ஐயங்களுக்கு அப்பாற்பட்டு முழுமையாக ஏற்றுக்கொள்வதனால் தன்னைத்தானே உற்று கவனிக்கவோ கண்காணிக்கவோ தன்னை ஆய்வுக்கு உட்படுத்தவோ விசாரணைக்கு ஆட்படுத்தவோ முனைவதில்லை. மாறாக பிறரை கவனிப்பதிலும் கண்காணிப்பதிலும் விசாரிப்பதிலுமே ஈடுபாடு கொள்கிறான். தனது எண்ணங்களை, தனது உணர்ச்சிகளை, தனது செயற்பாடுகளை உற்று நோக்கிடவோ ஆய்வுக்கு உட்படுத்திடவோ நிறைகுறை காணவோ முனைப்பு காட்ட இயலாத எவராலும் ஒருபோதும் தன்னை அறியவே இயலாது. தன்னுடைய எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் யாவும் தன்னுடைய நலன்களுக்கு பாதுகாப்பானவை என்றாலும் அவை பிறரின் நலன்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பானவை என்பதை அறிவதிலிருந்தே தன்னை அறிவது தொடங்குகிறது எனலாம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் நடவடிக்கைகளுக்கு ஏதோ ஒரு வகையிலான நியாயங்கள் அல்லது காரணங்கள் உண்டு. அவரவரின் நலன்களிலிருந்தே அத்தகைய நியாயங்கள் அல்லது காரணங்கள் அவர்களால் கற்பிக்கப்படுகின்றன. பொதுவாக தன்னளவில் ஒருவன் தன் நடவடிக்கைகளுக்கு நியாயம் கண்ட பின்னரே அதில் ஈடுபடுகிறான். அச்சூழல்களில் பிறரின் நலன்களை பற்றியோ பிறருக்கான நியாயங்களை பற்றியோ பிறருக்கு ஏற்படும் பாதிப்புகளை பற்றியோ ஒருபோதும் அவனால் சிந்திக்க இயலுவதில்லை. தன்னுடைய செயற்பாடுகள் பிறருக்கு அல்லது பொது நலன்களுக்கு எதிரானவை, ஊறு விளைவிப்பவை, நியாயமற்றவை, நீதியற்றவை என அறிந்திருந்தாலும் தனது நலன்களுக்காக அவன் அவற்றை ஒரு பொருட்டாக கருதுவதே இல்லை. அறிந்தே துணிந்தே அத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறான். அவை சட்டத்திற்கும் சமூகத்திற்கும் எதிரான குற்றங்கள் எனினும் தன்னளவில் சரியானது என்றே நியாயங்களை தேடுகிறான். தன்னை ஊக்கப்படுத்தும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வரவேற்கிறான். எதிர்ப்புகளையும் எதிரான விமர்சனங்களையும் எதிர்கொள்ள மறுக்கிறான். முற்றிலும் அவற்றை வெறுக்கிறான். மனிதனின் இத்தகைய போக்குகளுக்கு தனக்கான தனி நலன்களை மட்டுமே முன்னிறுத்தும் அவனது மனோநிலையே அடிப்படையாகும். கூட்டு நலன்களையோ பொது நலன்களையோ அவன் மனம் உள்வாங்கவில்லை என்பதே ஆகும். கூட்டு நலன்கள் யாவும் பொது நலன்கள் ஆகாது. தனி நலன்களின் சற்று விரிந்த பரப்பையே கூட்டு நலன்களாக அறியலாம். குடும்ப நலன்களும் கூட்டு நலன்களாக விளங்கும் தனி நலன்களே ஆகும்.
குடும்பம் என்கிற அமைப்பு கூட்டு நலன் என்னும் தனி நலன்களையே அடிப்படையாக கொண்டுள்ளது. ஆயினும் இத்தகைய கூட்டு நலன்களின் விரிவாக்கமே பொது நலன்களாக பரிணாமம் பெறுகிறது. சாதி நலன்களாயினும் மத நலன்களாயினும் மொழி இன நலன்களாயினும் இவை யாவும் கூட்டு நலன்கள் என்னும் குழு நலன்களே ஆகும். குடும்பம், சாதி, மதம், மொழி, இனமென கூட்டு நலன்களின் பரப்பு விரிவடைய விரிவடைய அது பொது நலன்கள் என்னும் படிமத்தை பெறுகிறது. எனினும் அவை பொது நலன்களின் முழுமையாகாது. குறிப்பிட்ட குடும்பம், குறிப்பிட்ட சாதி, குறிப்பிட்ட மதம் போன்ற குறிப்பிட்ட வரம்புகளை கடந்த அனைத்து தரப்பு எளியோருக்குமான நலன்களையே பொது நலன்களாக அறியலாம். பொதுவாக மனிதனின் உளவியல் போக்கானது அவனது தனி நலன்களிலிருந்து கூட்டு நலன்களும் கூட்டு நலன்களிலிருந்து பொது நலன்களும் என்ற அடிப்படையில் என்ற படிநிலையில் நீட்சியடைவதாகவே அமைகிறது. பொது நலன்களுக்காக தனி நலன்களையும் கூட்டு நலன்கள் என்னும் குழு நலன்களையும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் அல்லது இழக்க வேண்டும் என்பதில்லை. மாறாக பிறர் நலன்கள் அல்லது பொது நலன்கள் குறித்த பார்வை, சிந்தனை, செயல் போன்றவற்றில் ஈடுபாடு கொள்ளும் மனோநிலையை பெறுதல் வேண்டும். இவற்றை உள்வாங்கும் நடைமுறை போக்கில்தான் மனிதனுக்கு தன்னை அறிதல் நிகழும். கூட்டு நலன்கள் அல்லது பொது நலன்களுக்கான கூட்டு நடவடிக்கைகள் அல்லது அமைப்பாக்க நடவடிக்கைகளின் போதுதான் கூட்டு மனம் அல்லது பொது மனம் என்னும் மனோநிலை உருவாக்கம் பெறுகிறது. இத்தகைய பொது மனோநிலை உருவாக்க நடைமுறையில்தான் மனிதனின் தனி நலன்களுக்கான தனி மனம் சீண்டப்படுகிறது. ஏற்கனவே கட்டமைக்கப்பெற்ற தனிநல உணர்ச்சிகள் நிறைந்த தனி மனம் அத்தகைய சீண்டுதல்களை அல்லது தாக்குதல்களை எளிதில் ஏற்பதில்லை. அத்தகைய சூழல்களில் எதிர்த்து தெரிக்கும் உணர்ச்சிகளிலிருந்தும் எதிர்வினை போக்குகளிலிருந்தும் மனிதன் தன்னை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு நிகழ்கிறது. குறிப்பாக பொது நலன்களுக்கான மனோநிலையை மேலும் வலுப்படுத்தும் போக்கில் மட்டுமே எத்தகைய உணர்ச்சிகளால் தனது தனிமனம் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதையும் அதன் இறுக்கத்தையும் வலிமையையும் அறிந்து கொள்ளுதல் இயலும். தனிமனத்தின் இறுக்கத்தை தளர்த்தவும் நெகிழவும் செய்வதன் மூலமே பொது நலன்களுக்கான பொதுமனத்தை உள்வாங்க இயலும். ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட தனது நலன்களுக்கான உணர்ச்சிகளாலும் கருத்துக்களாலும் நிரப்பப்பட்டுள்ள மனத்தில் பொது நலன்களுக்கான புதிய கருத்துக்களை, மாற்று கருத்துக்களை உள்வாங்கும் வகையில் இடம் உருவாக்க வேண்டும். இவ்வாறு புதிய கருத்துகளையும் மாற்று கருத்துகளையும் அனுமதிப்பது அமைப்பாக்க நடவடிக்கைகளுக்கு அடித்தளமாக அமையும். பொது நலன்களுக்கான மனோநிலையை உள்வாங்கும் நடைமுறையின் போது தனி நலன்களுக்கான மனோநிலையில் விட்டு கொடுத்தல், இழத்தல் போன்ற உடைவுகள் நிகழும். நான், என் என்கிற தனி படிமங்கள் உடைந்து நாம், நம் என்கிற கூட்டுப்படிமங்கள் உருவாக்கம் பெறும்.
கூட்டு நடவடிக்கைகள் அல்லது அமைப்பாக்க நடவடிக்கைகளின் போது நிகழும் இத்தகைய உடைவுகள் ஒவ்வொருவரும் தன்னை அறிவதால் மட்டுமே நடந்தேறுவதாகும். தன்னை அறிவோரால் மட்டுமே பிறரையும் அறிய முடியும். பிறருக்காக தமது நலன்களை விட்டு கொடுக்கவும் இழக்கவும் முடியும். பிறரை அறிதலுக்கான முயற்சி பிறரிலிருந்து தொடங்குவதில்லை. அம்முயற்சியையும் தன்னை அறிதலுக்கான ஆதாரங்களிலிருந்தே நிகழ்த்த இயலும். பொதுவாக தன்னை அறிவதற்கே தன் மனம் அவ்வளவு எளிதில் ஒப்புவதில்லை, ஒத்துழைப்பதில்லை. உற்று நோக்கவோ ஒப்பீடு செய்யவோ உண்மை உணரவோ இயலாத வகையில் உணர்ச்சிகளால் தடுமாற வைக்கும். குற்றம் குறைகளை திருத்த மறுக்கும். தன்னை பற்றி தனக்கு மட்டுமே தெரிந்த ஆதாரங்களையும் ஆய்வு செய்வதை தவிர்க்கும். தன்னை மட்டும் உடனுக்குடன் மன்னிக்கும். இவை போன்ற தனி நல உளவியல் போக்குகளால் தன் மனம் தன்னை பற்றிய முழு பரிமாணத்தை அறிய இடமளிப்பதில்லை. தன்னை அறிவதற்கே இவ்வளவு சிக்கல்களை எதிர்கொள்ளும் நிலையில் பிறரை அறிவதில் எத்தகைய இடர்கள், தடைகள் குறுக்கீடும் என்பதை உணரலாம். பிறரின் உணர்வுகளை தன் உணர்வுகளாக உள்வாங்குதலே பிறரை அறிதலுக்கான அடிப்படையாகும். பிறரின் மனத்தை அறியாமல் பிறரின் உணர்வுகளை அறிய இயலாது. பிறரின் சூழலை அறியாமல் பிறரின் மனத்தை அறிய இயலாது. பிறரின் மனமும் தன் மனத்தைப் போலவே பிறரின் சூழல் உளவியலை அடிப்படையாக கொண்டதே ஆகும். அதாவது அவர் சார்ந்த சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் பண்பாடு போன்ற புறநிலை கூறுகளின் தாக்கங்களை அறிதல் மூலமே அவரின் சூழல் உளவியலை அறிய முடியும். இத்தகைய அறிதலுக்கு தொடர்புடைய பிறரோடு பொது நலன்களை முன்னிறுத்தி கலந்து இணைந்து இயங்குதல் வேண்டும். இது பிறரை அறிவதற்கான ஒரு வழிமுறையாகவும் அமைப்பாக்க நடைமுறையாகவும் அமையும். பிறர் நலன் அல்லது பொது நலன்களுக்கான புரிதலோடு தன்னை அறிதலும் பிறரை அறிதலும் நிகழும்போது பிறர் வழியையும் தன் வழியாய் உணர முடியும். இவ்வாறு உணர முடியாதவர்களால் பிறரோடு இணைந்து தொடர்ந்து இயங்க முடியாது. கூடுவிட்டு கூடு பாய்தல் போல தானே பிறராய் மாறி உணர்தல் அமைப்பாக்க நடவடிக்கையில் இன்றியமையாததாகும். உடன் பணியாற்றுவோர் தானே பிறராய் மாறி ஒருவரையொருவர் அறிந்து ஒருவருக்கொருவர் ஈடுகொடுத்து செயலாற்றுதல் வேண்டும். அத்துடன் அமைப்பாக்கப்பட வேண்டியோரின் தனிநபர் உளவியலையும் அவர் சார்ந்த சமூக உளவியல் அல்லது சூழல் உளவியலையும் அறிந்து அவர்களுக்கு ஈடுகொடுத்து இயங்குதல் வேண்டும். அதாவது அமைப்பாக்கப்பட வேண்டியோரின் பொது உளவியலோடு தன்னை தகவமைத்துக் கொள்வதன் மூலமே அவ்வாறு அவர்களை அறியவும் அவர்களோடு இணையவும் இயங்கும். தனிநலன் சார்ந்த தனி மனோநிலையிலிருந்து பொது மனோநிலையை வென்றெடுக்காமல் பொது உளவியல் அல்லது பொதுமக்கள் உளவியலை அறிந்து கொள்ளவோ அமைப்பாக்குதலை வெற்றிகரமாக நிகழ்த்தவோ இயலாது.
தனிநலன் உடைபட பொதுநலன் பிறக்கும். அதுவே தன்னையும் பிறரையும் அறிந்திட வைக்கும். நன்றி. அமைப்பாய்த் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.